أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். யா அல்லாஹ், பேரண்டங்களையும் படைத்து பரிபாலிக்கும் இரட்சகா, என்னை இந்த உலகத்துக்கு அனுப்பிட்டியே, எனக்கு உன்னை உன்னை அறியாத நீ கொடுக்காத ஒரு கல்வியை தவிர, ஒரு இல்மை தவிர எனக்கு எதுவுமே தெரியாதே அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. அதே போன்றுதான் நானும் எ- எ- எங்களோட ஹசரத் முன்னாடி, எங்க ஷேக் மதார் ஹசரத்துக்கு முன்னாடி எங்களுடைய அறிவு வந்து கம்மிதான். அவங்களுடைய அறிவும் அவங்களுடைய ஆற்றலும் மாஷா அல்லாஹ். இன்று இந்த மதரசா மூன்று வருட காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த இடத்துல வந்து அவங்க இவ்வளோ கல்வி நிறைஞ்ச மகான்கள் இருக்க இடத்துல நான் ஒரு சிறு பேச்சு தான் உங்கள்கிட்ட பேச வந்திருக்கேன். அப்படிதான் ஒரு முறை ஹஸ்ஸால் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை அல்லாஹு தாலா அவங்களுடைய கல்வி எல்லாம் கற்று முடிச்ச உடனே அவங்க அதிகமாக அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்க. ஹஸ்ஸால் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, யா அல்லாஹ், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கனவுல பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. ஒரே ஒரு முறை கனவுல அவங்கள பார்த்தாங்களா இல்ல அவங்களுடைய சப்தம் கேட்டாங்களான்னு தெரியல. இந்த இடத்திற்கு ஹஸ்ஸால் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள கல்வி கல்வி கற்றுக்கொள்வதற்கும் அங்கு உங்களுடைய பேச்சு தேவை என்றும் போக சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேச்சு சத்தத்தை கேட்டு அவங்க எழுந்துட்டாங்க. ஹஸ்ஸால் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கனவு கண்டு முழிக்கிறாங்க. முழிச்ச உடனே அவங்க நினைக்கிறாங்க, நம்ம கனவு கண்டோம், சரி அந்த இடத்துக்கு போவோம் அப்படின்னு போறாங்க. கல்விமான்கள் நிறைந்த இடம் அது, மாஷா அல்லாஹ். அங்க போன உடனே ஒரு நிமிஷம் அந்த பெரிய அந்த ஸ்டேஜும் அந்த விஷயத்தையும் பார்த்து பிரமிச்சு போயிட்டாங்க. எப்படி நம்ம இங்க போய் பேசுறது, நம்மளை எதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கனவுல வந்து இந்த இடத்துக்கு போங்கன்னு சொன்னாங்க, இவ்வளவு மகான்கள் இருக்க இடத்துல நம்ம எப்படி போய் நம்மளுடைய கல்வியை தகுதியை வெளிப்படுத்தி எப்படி இவங்களுக்கு உரையாற்றி கொண்டு வருவது என்று கொஞ்ச நேரம் அப்படியே அஹ், மனம் கலங்கி நின்றாங்க அந்த இடத்துல. ஆனா நபி சொன்னாங்கன்னா அது உண்மையா தானே இருக்கும், அந்த இடத்துல ஏதோ ஒரு நம்மளுடைய கல்வி தேவைப்படுது அப்படின்னு நினைச்சு அவங்க தாராளமா அவ்வளவு கூட்டத்துக்குள்ளேயும் அந்த ஸ்டேஜுக்கு போறாங்க. மாஷா அல்லாஹ். அந்த ஸ்டேஜினுடைய முதல்ல போய் ஏறி நின்னுட்டு போன உடனேயுமே அங்க ஒரு பெரிய ரஷாதி உட்கார்ந்துருக்காங்க. ரஷாதினா ஒரு அதிகமான இல்ம கற்றவர் அவர். அவர் என்ன செய்யறாங்க, உங்களுடைய இல்மு இங்க தேவை கிடையாதுன்னு சொல்லி சிம்பாலிக்கா செம்பு நிறைய தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க.
யாரு கையில? ஹசால் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய கையில. அதை வாங்கின ஹசால் இமாம் ஒரு சின்ன பூ எடுத்து அந்த தண்ணியில போட்டாங்க. போட்டுட்டு அமைதியா இருந்துட்டாங்க. இப்ப அந்த ரஷாதிக்கே விளங்கல, என்னடா நம்ம செம்பு நிறைய தண்ணி கொடுத்து இங்க மகான்கள் அதிகமா இருக்கு, நீங்க ஸ்டேஜை விட்டு இறங்குங்கன்னு நம்ம சொன்னோம், இந்த இல்மு அவருக்கு புரியலையா அப்படின்னு நினைச்சிட்டு உடனே மைக்கை திருப்பி வச்சுட்டாங்க. யாருக்கு? ஹசால் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பேசுறாங்க. இப்போ அவங்களுடைய உரையை அப்படியே ஸ்தம்பித்து வந்த கூட்டம் முழுவதும் கேட்டு முடிச்சிருச்சு. முடிச்ச பிறகு அந்த ரஷாதிக்கே புரியாத ஒரு விஷயத்த ஹசால் இமாம்கிட்ட கேக்குறாங்க. இமாமே, நானும் நிறைய கல்விகள் கற்றுதான் இருக்கேன், ஆனா எனக்கு புரியல நீங்க இந்த செம்பு நிறைய தண்ணி கொடுத்ததுக்குரிய விஷயம் அப்படின்னு உடனே, தண்ணியில பூவை போட்ட விஷயம் எனக்கு புரியல அப்படின்னு சொன்ன உடனே ஹசால் இமாம் சொல்றாங்க, நீங்க செம்பு நிறைய தண்ணி கொடுத்து இங்க அதிகமான உலமாக்கள், ஹாஃபில்கள், ஆலிமாக்கள் இருக்காங்க, உங்க உங்களுடைய ஸ்பீச் தேவையில்லை, உங்களுடைய பேச்சு தேவையில்லை, போலான்னு சொன்னீங்க. நான் சொன்னேன், நீங்க படிச்சு அறிவாளியாக கல்வியாக கற்றிருப்பது எல்லாம் சரிதான், ஆனா அந்த கல்வியில மனம் இல்லைன்னு சொல்லிதான் பூவை தூக்கி போட்டேன்னு சொன்னாங்க. எப்படி அந்த காலத்துல சிம்பாலிக்கா பேசியிருக்காங்க பாருங்க, மாஷா அல்லாஹ். அவங்களுடைய அறிவு எப்படி இருந்திருக்கு. அப்ப சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, சாடை அறியாதவன் சர்வ முட்டாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க ஜாடை அறிஞ்சிருக்காங்க அந்த காலத்துல. சாடை அறியாம எப்படி வந்து ஒவ்வொரு சஹாபாக்களும் நபி அவங்க வந்து என்ன அசைவாக பேசுறாங்க, என்ன சொல்ல வர்றாங்க, அவங்க என்ன பேசி முடிக்க போறாங்க அப்படின்ற விஷயத்த வந்துட்டு எப்படி புரிஞ்சிருப்பாங்க. அப்ப சஹாபாக்கள் எல்லாம் அவர்களுடைய ஜாடையை அறியக்கூடியவர்களாக இருந்தாங்க மாஷா அல்லாஹ். அப்பேற்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் மத்தியில் உரையாற்றி கொண்டிருக்கும் போதும் அவங்களுடைய ஜாடைகளை அறியக்கூடியவர்களாக இருந்துதான் அன்றைய கல்வி இருந்தது. கல்வி இன்று எப்படி இருக்கிறது? கல்வி கற்பது எதற்காக? கல்வி கற்பது அறிவுக்காக மட்டும்தான், அன்பு செய்வதற்கு கல்வி தேவையில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு மிக அருமையா அழகா சொல்லி கொடுத்தாங்க. அன்பு செய்தே அத்துணை மனிதர்களையுமே அவங்க வந்து காபிர்களாக இருந்தவர்களையும் இஸ்லாத்தை தழுவு செய்தார்கள் மாஷா அல்லாஹ். அவங்க என்ன கல்வி கற்றுக் கொடுத்தாங்க? போய் பென்சில் நோட்டு பேனாலாம் எடுத்துட்டு போய் எழுது படி அப்படின்னு யாரையாவது ஏவுனாங்களாமா? இல்ல யாரையாவது போடா வாடா என்ற சொல்லி அந்த மாதிரி ஒரு பேச்சுக்கள் பேசியிருக்காங்களாமா? கண்டிப்பா இல்ல. அவர்களுடைய பேச்சும் அன்பானதாக இருந்தது, மிக அமைதியாக இருந்தது, மிகவும் அஹிம்சை வழியில் எவ்வளவுதான் அன்பு செலுத்தி ஒரு மனிதரை இந்த இல்மை கற்றுக் கொடுக்க வேண்டும். என்ன இல்மை கற்றுக் கொடுத்தாங்கன்னா அன்பு செய்யறது எப்படின்னு கற்றுக் கொடுத்தாங்க மாஷா அல்லாஹ்.
அன்பினாலேயே தன்னுடைய அத்துணை மக்களையும் திருத்தினாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலம் தொட்டு நிறைய பேரை பழிக்கு பழி வாங்கணும். ஒவ்வொரு நபிமாரும் வந்துட்டு அல்லாஹ்ட துவா செய்யும் போதெல்லாம், யா அல்லாஹ், இவங்களுடைய இந்த இந்த மனிதர்கள் செய்யற, இந்த கூட்டம் செய்யற ஒவ்வொரு வன்முறையையும் என்னால் தாங்க முடியலன்னு கேட்பாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் என்ன துவா கேட்டாங்கம்மா? யா அல்லாஹ், இந்த கூட்டத்தினர் திருந்தாவிட்டால் என்ன, இவர்கள் சந்ததியினராவது திருந்துவார்கள் என்று சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்து தான் நம்ம. ஆனா இன்றைக்கு நம்ம கல்வி எப்படி கத்துக்கிறோம் தெரியுமாமா? போராமை உள்ளம் கொள்கிறோம், போராமை குணத்தை வளர்த்துக் கொள்கிறோம், பொய் பேசுவதற்கு கல்வி கற்றுக்கொள்கிறோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அப்படிப்பட்ட ஒரு கல்வி நம்ம நிச்சயமா கத்துக்கிற கூடாது தாய். கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். பிற மனிதரை எப்படி திருத்த வேண்டும் என்ற கல்வி நமக்குள் வர வேண்டும். பிற மனிதர்களிடம் எப்படி அன்பு செலுத்த வேண்டும் என்ற கல்வி நமக்குள் வர வேண்டும். நாம் யாருடன் உறவாடுகிறோம், யாரை நாம் நேர்வழிப்படுத்துகிறோம் என்ற கல்வி நமக்குள்.